பழனி அருகே குடும்ப தகராறு காரணமாக மாமியாரை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு அப்படியே மனைவியையும் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடிய மருமகனால் உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த கொடூர சம்பவத்தின் பின்னணி என்ன? திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த கலிக்கநாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சித்ரா. இவரது மகள் நிவேதா. நிவேதாவை திண்டுக்கலை சேர்ந்த ஜெயபால் என்பவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் முடித்து வைத்துள்ளனர். ஜெயபாலுடன் வாழ்ந்த நிவேதாவிற்கு 2 குழந்தைகள் உள்ள நிலையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனது தாய் வீட்டில் நிவேதா கடந்த சில மாதங்களாக வசித்து வருகிறார். மாமியார் வீட்டுக்கு வந்து அடிக்கடி ஜெயபால் நிவேதாவிடம் தகராறு செய்ததைத் தொடர்ந்து பழனி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நிவேதா கடந்த வாரம் புகார் அளித்துள்ளார். மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று கலிக்கநாயக்கன்பட்டியில் உள்ள நிவேதா வீட்டிற்கு வந்த ஜெயபால் தான் கொண்டு வந்த அரிவாளால் மாமியார் சித்ரா மனைவி நிவேதாவை வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளார். அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து சித்ரா மற்றும் நிவேதாவை மீட்டு பழனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் மாமியார் சித்ரா பலத்த வெட்டுக்காயமடைந்ததால் அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார். நிவேதாவின் கை துண்டிக்கப்பட்ட நிலையில் பழனி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து பழனி நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது ஜெயபால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடும்ப தகராறில் மாமியார் மற்றும் மனைவியை அரிவாளால் வெட்டிய நபரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.